நான் உயிரோடு இருக்கவே இந்த ஒரு விஷயம் தான் காரணம்னு சொல்லிருக்காங்க rachitha. பல ரூமர்ஸ்க்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க சிவாவும் dhanushும். captain birthday இன்னைக்கு அதுல பரபரப்பான சில விஷயங்கள் நடந்திருக்கு. திரையுலகத்துல மேகாவுடைய கல்யாணத்துக்கு முதல் பத்திரிக்கை யாருக்கு தெரியுமா? என்னது, இந்த நடிகை டாக்டரா? இந்த விஷயங்களை பத்தி இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். கன்னட சீரியல்ல இருந்து தமிழுக்கு என்ட்ரி கொடுத்து பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலமா இன்னும் பிரபலமாகி இப்ப கன்னட படம், தமிழ் படங்கள்னு வெப் சீரிஸ் முதற்கொண்டு ரொம்ப பிஸியா நடிச்சிட்டு இருக்கக்கூடியவங்க தான் rachitha mahalakshmi. இவங்க சமீபத்துல ஷூட்டிங் ஸ்பாட்ல கேமராவை தொட்டு வணங்கக்கூடிய ஒரு வீடியோவை தன்னுடைய Instagram பக்கத்துல வெளியிட்டு என்ன உயிரோட வச்சிருக்கிறதே தன்னுடைய தொழில் தான் அப்படின்னு ஷேர் பண்ணிருக்காங்க. உண்மையாவே தன்னுடைய வேலையை மட்டும் தான் நேசிக்கிறதாவும் கடைசி வரைக்கும் சினிமாவிலேயே வேலை செய்ய விரும்புறதாவும் தன்னுடைய விருப்பத்தை தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தான் என்னோட வாழ்க்கையிலேயே எனக்கு மனநிறைவை கொடுக்குது, இதை வார்த்தைகளால விவரிக்க முடியாது அப்படின்னு ரொம்பவே உணர்ச்சிகரமான ஒரு போஸ்டர் போட்டிருக்காங்க rachitha mahalakshmi. சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியில sivakarthikeyan மற்றும் dhanush ரெண்டு பேருமே கலந்துகிட்டு பேசியிருக்காங்க. இந்த புகைப்படங்கள் இப்ப சோசியல் மீடியால செம்ம வைரலா பரவிட்டு இருக்கு. இதுக்கு மிக முக்கியமான காரணம் ரெண்டு பேருக்கும் ஏதோ பிரச்சனை, அதனாலதான் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் தாக்கி பேசிட்டு இருக்காங்க மேடைகள்ல அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. இப்ப இவங்க ஒரு நிகழ்ச்சியில ரெண்டு பேரும் சேர்ந்து நிக்கக்கூடிய இந்த புகைப்படம் கூடவே பழைய லைவ் ஷோவுடைய ஒரு வீடியோவும் செம்ம வைரல் ஆயிட்டு இருக்கு. என்ன சிவா, உனக்கு எனக்கும் ஏதோ பிரச்சனை எல்லாம் சொல்றாங்க, நாம எப்படி பழகுறோம்னு டெய்லி ஒரு போட்டோவை எடுத்து போட முடியும் அப்படின்னு dhanush சொல்ல, ஆமா சார், ஒழுங்கா இருக்கிற குடும்பத்துல கும்மி அடிச்சிட்டு போயிடுவாங்க போல அப்படின்னு சொல்லி sivakarthikeyan ஜாலியா பேசிருக்கக்கூடிய அந்த வீடியோவும் இப்ப இணையத்துல செம்ம ட்ரெண்டிங்ல இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னைக்கு vijayakanth அவர்களுடைய பிறந்த நாள். இதுல vijayakanthுடைய நினைவிடத்துக்கு போன அவங்களுடைய குடும்பத்தார் அங்க கண் கலங்கி அவருக்கு பூமாலை எல்லாம் செலுத்தி வணக்கம் செலுத்திருக்காங்க. அப்போ vijayakanthுடைய ரெண்டு மகன்களும் கதறி அழுதது பல பேரையும் உருக்கிருக்கு. இதை பார்த்த கமலஹாசனுடைய இரண்டாவது மகளான Akshara Haasan sending you and your family அப்படின்னு அவங்கள அரவணைக்கிற மாதிரியான ஒரு ஈமோஜிஸ போட்டிருக்காங்க. அதோட கேப்டனுடைய இளைய மகனான சண்முக பாண்டியன் திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்ததுனால அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. கூட்ட நெரிசல் அதிகமா இருந்ததுதான் இதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனால கொஞ்ச நேரம் அங்க பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. திருமண நிச்சயதார்த்தம் முடிஞ்ச கையோட அடுத்தடுத்த வேலைகள்ல பிஸி ஆயிட்டாங்க megha akash. Megha Akash அவங்களோட ஃபியான்சியோட சேர்ந்து முதல் பத்திரிகையை சூப்பர் ஸ்டாருக்கு கொடுத்திருக்காங்க. இவங்களுடைய கல்யாணம் வர செப்டம்பர் பதினாலு மற்றும் பதினைந்தாம் தேதிகள்ல நடக்க இருக்கா. இது ஒரு பக்கம் இருக்கு. siragadikka aasai சீரியல் இப்போ ரசிகர்களுடைய ஒன் ஆஃப் the favourite சீரியல்ல ஒன்னா இருந்துட்டு இருக்கு. இதுல மீனாவுடைய தங்கையா சீதாங்கிற கேரக்டர் நடிச்சிட்டு இருக்கக்கூடியவங்க ஒரு ஹாஸ்பிட்டல்ல வேலைக்கு சேர்ந்திருக்காங்களா. இவங்க மூலமா தான் ரொம்ப நாளா மறைக்கப்பட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ரோஹிணி பத்தி ஒரு அதிர்ச்சிகரமான உண்மை வெளியில வரப்போகுது அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த சிச்சுவேஷன்ல சீதா கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்கக்கூடிய நடிகை சங்கீதா தன்னுடைய மருத்துவ படிப்பை நிறைவு செஞ்சுட்டு தான் சீரியல்ல தான் நடிக்க வந்திருக்கிறதாவும் தெரிவிச்சிருக்காங்க. இதை கேள்விப்பட்ட ரசிகர்கள் ஓ இவங்க டாக்டரா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு இருக்காங்க.